மாஸ் படங்களை மட்டுமே ரசிச்சு கொண்டாடி அதை 100 கோடி 200 கோடின்னு கலெக்ட் பண்ண வைக்கிற ரசிகர்களே, ஒரு யதார்த்தமான ஒரு நல்ல மலையாள படம் வந்தா அதையும் தூக்கி வச்சு கொண்டாடுற ரசிகர்களே, தமிழ்லையும் அப்பப்ப இந்த மாதிரி அருமையான படங்கள் எல்லாம் வருது, அதையும் தயவு செஞ்சு கொண்டாடுங்க. இந்த மாதிரியான படங்கள் கலெக்ஷன் ரீதியாக வெற்றி பெற்றாதான் ப்ரொடியூசரும் இந்த மாதிரி படங்களை எல்லாம் எடுக்க முன் வருவாங்க. இந்த மனுஷன் இதுக்கு முன்னாடி அயோத்தி அப்படிங்கிற ஒரு அருமையான படத்தை கொடுத்தாப்புல. இந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே நைட் ஷோ பார்த்தேன். தேட்டரில் ஒரு 10 பேர் தாங்க இருந்தாங்க. படம் அவ்வளோ அழகா இருந்துச்சு, ஏன் கூட்டம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன். ஓடிடியில் வந்துச்சு கொண்டாடினீங்க. கருடன் ஒரு மாசான படமா வந்துச்சு, அதை தேட்டர்லயே கொண்டாடினீங்க. அடுத்து வந்த இவரோட நந்தன் அப்படிங்கிற திரைப்படம் இதுவரை யாருமே சொல்லாத ஒரு கருத்தை முன் வச்சாங்க. படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியலையா இருந்துச்சு. ஓடிடிலையும் இந்த படத்தை கொண்டாடினாங்க. சசிகுமார் அவர்கள் நடிக்கிற ஒவ்வொரு படமும் ஒரு மனுஷன் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமா நடிக்கிறாப்ல. கதைக்களத்துல ஹீரோ ஒரு நேர்மையான உண்மையான மனுஷன்பா அப்படின்னாலே சசிகுமார் அவர்கள் பேர் தாங்க எழுதிடுறாங்க எல்லா டைரக்டருமே. இந்த திரைப்படம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு படமா இருந்தாலும் இனிமே எக்கச்சக்கமான தேட்டர்ல ரிலீஸ் ஆகாம தான் இருக்கு. பொள்ளாச்சியில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே தேட்டர்ல 2 ஷோ மட்டும் தாங்க ஓடுது. மற்ற எல்லா தேட்டர்லயுமே ரெட்ரோ படம் தான் ஓடுது. துப்பாக்கி இல்லாத, சண்டை இல்லாத, கலவரம் இல்லாத, ரத்தம் இல்லாத, ஏன் கவர்ச்சி இல்லாத ஒரு அழகான திரைப்படமா இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திரைப்படம் வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த படத்துக்கு அமைஞ்ச ப்ரொமோஷன். டைரக்டர் ஸ்டேஜ்லயே லவ் ப்ரொபோசல் பண்ணாப்ல எக்கச்சக்கமான முன்னணி இயக்குனர்கள் வந்து இந்த படத்தை பத்தி பாராட்டி பேசினாங்க. ஒரு படத்தோட ப்ரொமோஷன் அந்த படத்தோட வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று தாங்க இந்த Tourist family படம். இந்த படத்துல லிமிடெட் கேஸ்டிங் தான் இருக்கு. ஆனா செலக்ட் பண்ண எல்லாருமே ரொம்ப அருமையான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. ஒரு மனுஷன்னா இப்படிதான் இருக்கணும், நீ எப்படி இருக்கிற அப்படிங்கறத பொறுத்து தான் உன்னோட சுற்றத்தாரும் உனக்காக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் இந்த திரைப்படம் அழகா விளக்குது. அன்பு, அரவணைப்பு, நேர்மை, ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இந்த திரைப்படம் ரொம்ப அழகா சொல்லுதுங்க. இதுதான் கதை அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா நீங்க தேட்டர்ல போய் பாருங்க, நிறைய அழகான விஷயங்கள் உங்களுக்காக சர்ப்ரைஸா காத்திருக்கு. இப்பெல்லாம் இந்த மாதிரி திரைப்படங்கள் எடுக்கிறதா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த டைரக்டர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் தெனாலி திரைப்படத்தோட பார்ட் 2 கதை வந்து எழுதிட்டு இருந்தேன், அப்பதான் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த படத்தோட நாட் கிடைச்சது, இந்த கதையை டெவலப் பண்ண எனக்கு சக்சஸும் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஒரு சண்டை படம், ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கிறது இங்க சிரமம் கிடையாது. தெனாலி மாதிரியான ஒரு திரைப்படம் எடுக்கிறது தான் இங்க சவாலான விஷயம். ரசிகர்களுக்கு பிடிக்கணும், ஹவுஸ்ஃபுல் ஆகணும், ஏன் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கணும் இல்லையா? ஸ்டோன் பெஞ்ச் ஸ்டுடியோஸ் அவங்களோட கடைசி 3 படங்களுமே ரொம்ப சின்ன படங்க, ஆனா ரொம்ப ரொம்ப அருமையான படங்கள் அந்த 3மே. மலையாள படங்களை பார்த்து தமிழ் சினிமாவை குறை சொல்ற ரசிகர்கள் இந்த மாதிரி நல்ல படங்களையும் ஓட வைங்க. யதார்த்தமான மலையாள படம் இங்க 100 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா இந்த மாதிரி திரைப்படங்களும் தமிழ் சினிமாவில் 100 கோடி அடிச்சாதானே இந்த மாதிரி திரைப்படங்கள் திரும்ப எடுக்க முன் வருவாங்க. இவங்க எடுத்த 3 திரைப்படங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஷேன் ரோல்டன் தான் மியூசிக். இந்த திரைப்படத்துக்கும் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாப்புல. இவர் மியூசிக் பண்ற படத்துல எல்லாம் எப்படியும் இவர் ஒரு பாட்டாவது பாடிடுவாப்ல. இவர் பாடுற பாட்டு எல்லாம் சீரியஸ்லேயே நம்ம ஒரு வழி பண்ணிடுவாப்ல. அது மட்டும் இல்லாம இவரோட இசைகளில் வர்ற பாடல்களில் வர்ற லிரிக் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் குறிப்பிட்டு சொல்ல போனால் இளங்கோ குமரவேல் ரொம்ப அருமையான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. இவர் ரொம்ப சூஷான படங்கள் தான் பண்றாரா இல்ல தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஆக்டர் வச்சு டைரக்டர்ஸ் எல்லாம் எடுக்காம இருக்காங்களா அப்படிங்கிறது சத்தியமா தெரியலங்க. அதே மாதிரி இந்த படத்தின் போக்கை மாற்றக்கூடிய காமெடிகளும் இந்த படத்துல ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. யோகி பாபாவை கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க, அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ்.
சிம்ரன் மேம் ஆகட்டும் அந்த சின்ன பையனாகட்டும் ரொம்ப ரொம்ப அழகாவே நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் ரமேஷ் திலக்கும் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாரு. கிளைமேக்ஸில் சசிகுமார் அவர்களை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணுவார் இல்லையா, அது சீரியஸ்லி வேற லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி படத்தோட டியூரேஷனும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸில் ஒரு 10 நிமிஷம் ட்விஸ்ட் யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருந்துச்சு. கண்டிப்பாக படம் பார்த்து வெளியே வரும்போது நீங்கள் எல்லாருமே மன நிறைவாக சந்தோஷமாக தான் வருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான திரைப்படங்க இது. படத்தோட டைரக்டரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சசிகுமாரோட ஆக்டிங் சொல்லவே வேணாங்க, சிறப்பு. மறக்காம இந்த திரைப்படத்தை எல்லாருமே தேட்டரில் போய் பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்க.